குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்குவே இதயம் திரையுலகில் நடிக அப்படி என்று சொன்னால் மதிப்புக்குரிய ஐயா எம் ஆர் ராதா அவர்களை தான் குறிக்கும் எல்லோருக்கும் தெரியும் திரையுலகில் எத்தனை பேர் இருந்தாலும் தனக்கென ஒரு முத்திரையை பைத்த ஐயா நடிகைகள் எம் ஆர் ராதா அவருடைய திருமதி கீதா ராதா அவர்கள் நமது நடிகர் சரத்குமார் அவர்களுடைய மாமியார் நமது ராதிகா அவர்களுடைய அம்மா இன்றைக்கு அவருடைய மறைவு செய்து என்பது மிகவும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் அண்ணன் நடிகர் சரத்குமார் அவர்கள் மதிப்புக்குரிய ராதிகா சரத்குமார் அவர்கள் அவர்களுடைய தவப்ப நடிகர்கள் அவர்கள் திரையுலகில் மிகப்பெரிய பங்காற்றிய மாபெரும் குடும்பம் அந்த குடும்பத்தில் திருமதி கீதா ராதா அவர்கள் மறைவு என்பது எல்லோருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது அந்நாளில் அவருடைய ஆத்மா சாந்தியடைய இரவென வேண்டுவதோடு அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழுடைய முதலமைச்சர் மத்திய அரசு கொண்டு வந்து எதையாவது ஒரு திட்டத்தை இதுவரை வரவேற்று பேசியிருக்காங்களா இதுவரைக்கும் கிடையாது இன்னைக்கு ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அது மாநில அரசு பங்கு ஒன்றுமே கிடையாது அது மாதிரி மாநில அரசு வந்து மோடி அவருடைய வீடு திட்டத்தில் மாநில அரசு பங்கு இருக்கு இல்லைன்னு மறக்க முடியாது இப்போ வந்து நாலு ஸ்லாப் இருந்துச்சு ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இன்றைக்கி லைவில் போயிட்டுருக்கு எல்லாருக்கும் தெரியணும் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க உங்களுக்கும் தெரியணும் பத்திரிகையாளர் எல்லாருக்குமே தெரிய வேண்டிய விஷயம் இது ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசு நேரடியாக எந்த வரி ஒதுப்பும் கிடையாது எல்லா மாநிலத்தினுடைய நிதியமைச்சர்கள் அதில் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க இவர்களுடைய ஒப்புதலோடு தான் இதுவரைக்கும் இந்தியாவில் ஜிஎஸ்டி வந்து கொண்டு வரப்பட்டது யார் யாருக்கு எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ வரி இருக்குன்னு சொல்லி ஐந்து சதவீதம் பத்தொன்பது சதவீதம் பதினெட்டு சதவீதம் சாரி ஐந்து பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு இதில் பல்வேறு மாற்றங்களை ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலையும் ஒவ்வொரு மாற்றங்களை கொண்டு வந்தாங்க நரேந்திர மோடி அவர்கள் அவங்க என்னன்னா மக்களுக்கு நிறைய இருக்குன்னு பல்வேறு கோரிக்கைகள் வந்ததன் அடிப்படையில் இருபத்தெட்டு சதவீதத்தை இருந்து எடுத்துட்டாங்க பிறகு பனிரெண்டு சதவீதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத பொருட்கள் வரி இப்போ வந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிட்டாங்க அஞ்சு சதவீதத்துலேருந்து சில பொருட்களுக்கு வந்து சீரோ பெர்சென்ட் சீரோவாக குறைச்சிருக்காங்க இதில் பார்த்தீங்கன்னா டிவி வீட்டில் அவங்களுடைய டிவி கிரைண்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் வரி போட்டிருந்தாங்க இப்போ அதை பத்து சதவீதம் குறைச்சிருக்காங்க அதனால நன்மையா இல்லையா மக்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா பத்து சதவீதம் ஒவ்வொரு பொருட்களும் குறைக்கும் போது ஒரு நூறுரூவா ஒரு பொருள்னா பத்து ரூபா கொஞ்சம் தொண்ணூறுரூவாய்க்கு வரும் சரி பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு பொருள் வீட்டில் இருந்ததுன்னா ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகள் இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு குழந்தைக்கு வாங்க வேண்டிய பொருளை இப்போ ரெண்டு குழந்தைக்கு வாங்கலாம் இது நன்மையா இல்லையா இதையெல்லாம் நமது மாணவ முதலமைச்சரோடு தெரிஞ்சுக்கணும் அப்புறம் நீங்கள் ஐம்பது சதவீதம் தான் சொன்னீங்க ஐம்பது சதவீதம் மாநிலத்துக்கு பங்கு இருக்குன்னா இல்லைன்னு சொல்லல மறுக்கல ஆனால் மீதி இருக்கக்கூடிய இதில் தான் எல்லாம் என்ன செய்யணும் ரோடு போடணும் இன்னைக்கு நாலு வழி சாலை எட்டு வழி சாலை ரோடுகள் போடுவது யார் போடுறாங்க மத்திய அரசு தான் போடுறாங்க இதில் தான் வீடு மோடி அவர்களுடைய வீடு திட்டத்துக்கு மத்திய அரசுடைய பங்கு கொடுக்குறாங்க எல்லா ரேஷன் உடலுடைய பொருட்களையும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மத்திய அரசு ஃப்ரீயாக கொடுக்குற அது மாநில அரசுடைய பங்கு கிடையவே கிடையாது அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஏர்போர்ட் கட்டணும் ஒரு நாடு முன்னேறணும்னு சொன்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி கூடணும் அதாவது கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினால்தான் நாடு முன்னேறும் ஆனால் அதுக்கு ரோடுக்கு சாலைக்கு விமான போக்குவரத்து விமான நிலையங்கள் கப்பல் போக்குவரத்து கப்பல் கட்டும் துறைமுகங்கள் அனைத்துக்கும் மத்திய அரசு இந்த கொடுக்கற பணத்திலிருந்து தான் மத்திய அரசு கொடுக்கறாங்க இதெல்லாம் முதலமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது தெரியும் மத்திய அரசு மத்திய அரசு சொல்லுங்க மத்திய அரசு சொல்லுங்க அவர் என்ன அதான் மக்கள் விரோதம் ஏதாவது சொல்லி தானே சொல்லணும் எல்லாமே மக்களுக்கு வந்து நீங்கள் கேட்குற மாதிரியே வச்சுக்கிடுவோம் இப்போ வந்து மக்களுக்கு வந்து எல்லா ரேஷன் கடையிலையும் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அது மக்கள் விரோத விரோதமாக அது விவசாயிகளுக்கு வந்து மாதம் ஆறாயிரம் ரூபா கொடுக்க சாரி வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க நாலு முறையாக அது மக்கள் விரோத திட்டமாக அது அதுலேயும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க இவங்க வந்து மத்திய அரசுக்கு பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் சுருக்கி இப்போ வந்து எல்லாரையும் கட்டுப்பாடு வச்சு இப்போ பத்தொம்பது இருபது லட்சமாக குறைச்சிருக்காங்க இது விவசாயிகளுக்கு நம்ம தமிழக அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அது மறக்க முடியாது அதனால இதெல்லாம் முதலமைச்சர்கிட்ட நீங்க போய் கேட்கணும் எது அவங்க மக்கள் விரோத திட்டம்னு சொல்லிருக்கீங்களே இதெல்லாம் ஒன்று ரெண்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும் இதற்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லணுங்கிற இது இல்லை நீங்க கேட்கற கேள்வியே சரியில்லை நீங்க தலைவரா அவர் தலைவரானா எங்களுக்குள்ள சண்டை மூட்டுற மாதிரி இருக்கு இந்த மாதிரி கொஸ்டின் யார்டையும் கேட்காதீங்க அதாவது அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நட்பு ரீதியாக எனக்கும் எல்லா கட்சியிலும் நட்பு ரீதியாக ஆள் இருக்கிறாங்க அவங்க போய் அவங்க சந்திச்சிருக்கிறாங்க கனிமொழிக்கு அதிமுக தலைமை அவங்களுக்கு தெரியல போல பாதிப்பு இல்லை எல்லா வரையிலும் ஐம்பது சதவீதம் பங்கு தமிழக அரசுக்கு இருக்கு அது பாதிப்புன்னு நீங்கள் தவறாக சொல்கிறீங்க அப்படி இல்லை மாண்புமிகு மத்திய நல்வாழ் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் நட்டாஜி அவர்கள் வருகிற ஆறாம் தேதி எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜில் வரக்கூடிய கூடிய பட்டமளிப்புழாவில் கலந்து கொள்கிறாங்க மதியம் ரெண்டு மணிக்கு அதன் பிறகு அங்கேருந்து பாண்டிச்சேரி போயிட்டு அப்புறம் அங்கேருந்து திருப்பி டெல்லிக்கு போகிறாங்க தமிழகத்தை பொறுத்த மட்டும் நிறைய மக்கள் விரோத அரசாக தான் இந்த திமுக அரசு இருக்குது நிறைய திட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களை கொண்டு வரதில்லை உதாரணம் ஜிஎஸ்டி வரி எல்லாத்துக்கும் விலை குறைச்சாங்க ஆவீனில் உடனடியாக குறைக்க முடியல அவங்களுக்கு போராட்டம்னு சொன்ன உடன்தான் உடனே விலையை குறைச்சாங்க அதனால் அந்தந்த தொகுதிகளில் வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் சொன்ன மாதிரியும் திரு கருணாகராஜன் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா இடங்களிலேயும் நாங்கள் வந்து நிச்சயமாக போராட்டம் நடத்துவோம் அதுமாதிரி தேர்தல் பிர பிரச்சாரங்கிறது எங்களுடைய அண்ணன் அண்ணன் சரத்குமார் அவர்கள் அதுக்குற நாங்கள் எல்லாருமே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறோம் அதாவது திரு கராத்தே ராஜன் கராத்திய தியாகராஜன் தான் இப்போ வந்து சென்னையை பொறுத்த மட்டும் எல்லா போராட்டத்துக்கும் தலைமையேற்று நடத்த போகிறாரு அதை பொறுத்த மட்டும் இல்லை வாக்காளர் பட்டியலில் பீகாரில் வந்து நிறைய போலி வாக்காளர்களை சேர்த்த மாதிரி குளத்தூர்லேயும் எல்லா தூரிகளையும் திமுகவினரும் போலி வாக்காளர்களை நிறைய சேர்த்து வச்சிருக்காங்க அதை கண்டுபிடிச்சு சொல்வதற்காகத்தான் கராத்தே தியாகராஜன் அவர்கள் நான் நேற்று போயிருக்கிறாங்க